வணக்கம் ஓட்டுநர் சொந்தங்களே. இப்போ நம்ம கரூர் மாவட்டத்தில் சின்ன தாராபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திம்பேடி வில்லேஜில் நம்ம இருக்கோம். இவர் வந்து ஓட்டுநருடைய பையன், 14 வயசு ஆகுது, பேர் சரவணன். ரொம்ப மனவேதனையாக இருக்குது. 5 வருஷம் ஆயிடுச்சு ஸ்கூல் போய், கிட்னி ஃபெயிலியர் ஆகி இந்த ஓட்டுநர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் அவருக்கு வந்து ஒரு சொந்தமாக இடம் இருந்த ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட், அதை 10 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒரு கிட்னியை வந்து வச்சு 5 வருஷம் ஆகுது. இப்போ இன்னொரு கிட்னியை வந்து பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிட்னியை வந்து தாக்கிக்கிட்டு இருக்கு. பையனால் வந்து சாப்பிடவும் முடியல, மற்றபடி யூரின் போனாலும் ரத்த ரத்தமாக போகிறது, ஸ்கூலுக்கே போக முடியல. பையனுடைய எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியில் இருக்கு. நம்ம ஓட்டுநர் சமுதாயத்தோடைய ஓட்டுநருடைய குழந்தைங்களுடைய ஓட்டுநருடைய பையன் சரவணன், அவருக்கு வந்து இந்த மாதிரி எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியில் இருக்கு. நம்ம ஓட்டுநர்கள் வழிநடுக்க எத்தனையோ பேர்த்துக்கு வந்து உதவிகள் செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம கண்ணுக்கு தெரியாம எவ்வளோ உதவிகள் செய்யறோம், கண்ணுக்கு தெரிஞ்சு எவ்வளோ உதவிகள் செய்யறோம். இப்போ 15 லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய சொந்த இடத்த விற்று ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 5 வருஷமா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வாடகை வீட்டில் தான் இங்கே இருக்காங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா அந்த கிட்னியும் பாதிப்பு அடைஞ்சிரும். ஆக மொத்தம் 2 கிட்னி பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையில ஒரு கிட்னி இல்லை, சொல்லப்போனால் ஒரு கிட்னியை வச்சு தான் இருக்காங்க. அந்த ஒரு கிட்னி பாதிப்பு அடைய போகுது. இப்போ கிட்னி மாத்துறதுக்கு வந்து கேட்டால் 20 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க கிட்னி வந்து டொனேட்டடு யாராவது நம்ம அரசாங்கத்தில் பதிவு பண்ணலான்னு பார்த்தா 4000க்கு மேலே ஆல்ரெடி பதிவில் இருக்குது. இவர் 4000க்கு மேலே தான் இவருக்கு அந்த வரிசை நம்பரே வந்திருக்கு. இந்த பையன் வந்து வரும்போது பார்த்தா ரொம்ப படுத்தே தான் கிடக்குறாப்புல பையன். நம்ம ஓட்டுநர்கள் நம்ம எத்தனையோ பேர்த்துக்கு உதவி பண்ணுறோம். இந்த உதவியை டைரக்டா இவர் சரவணன் அவருடைய அப்பா கண்ணன் அவருடைய வங்கி கணக்கை வந்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்ச தொகையை செலுத்துங்க. ஏன்னா நம்ம ஓட்டுநர்களுடைய சமுதாயம் யாருமே வந்து பின்னோக்கி முன்னோக்கி பார்க்கறதே இல்லை, எதிர் நினைக்கிறது கூட கிடையாது. ஏன்னா உயிருள்ள வரை நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைப்பான். இறந்துட்டா அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு அனுதாபங்கள் கூட பொதுமக்கள் மத்தியில் வரதில்லை. பொதுமக்கள் ஓட்டுநர்கள் எவ்வளவோ உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம். எங்க ஓட்டுநருடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த சரவணன் வயது 14, இவர் படுத்திருந்து நம்ம வீடியோ பண்ண வேணாம், ஏந்திச்சு உக்காருப்பா அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒரு தைரியம் கொடுக்கணும், நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் கொடுக்கணும். அந்த தைரியத்தின் அடிப்படையில தான் ஏந்திச்சு அவரும் உக்காந்துருக்காரு. நம்ம நம்ம அங்க பார்ப்போம், நம்ம எவ்வளவோ யார் யாருக்கோ உதவி பண்றோம். இந்த முறை நம் ஓட்டுநருடைய பையன், இது கண்ணன் அவருடைய பையன் சரவணன், அவருக்கு 14 வயது, படிச்சா 10th படிக்கணும். அவர் 5 வருஷமா பள்ளிக்கூடமே போகல, 5 வருஷமே பள்ளிக்கூடமே போகல. அவருடைய கல்வியும் கேள்விக்குறியில இருக்கு, அவருடைய சூழ்நிலையும் கேள்விக்குறியில இருக்கு. அந்த கேள்விக்கு நல்ல பதிலா நம் ஓட்டுநர்கள் நீங்க எல்லாம் தருவீங்க அப்படிங்கிறத முழுமையா நம்புறோம்.
நம்ம All India National Highway Drivers Union நம்ம ஓட்டுநர் சொந்தங்களுக்கு பணிவான வணக்கத்தையும் அன்பான வேண்டுகோளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, கண்ணன் டிரைவர் அவர் வந்து சில காலங்கள் டிரைவராக ஓடி இருக்கு. அப்படி அவரும் பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்கு. அப்படி அவரோட குடும்ப சூழ்நிலையா காரணமாக ஒரு விஷயத்தை எங்களுக்கு தெரிவித்தார். தெரிவித்ததுக்காக நாங்கள் வந்து கரூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். ஊர் பேர் என்ன?
என்ன ஊரு?
கட் பண்ணாதீங்க, நீங்கள் சொல்லுங்க.
தும்பியடிங்க.
திம்பியடி.
கரூர் மாவட்டம் பக்கம் வந்து தும்பியர் என்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். அவரோட பையன் கண்ணனோட மகன் சரவணன், அவருக்கு வந்து 2 கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் அப்படின்றது வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் மூலமாகவே வந்து எல்லாமே வீடியோ பண்ணியிருக்கோம்.
வயசு 14.
அதை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் கண்ணனுக்காக அவர் வந்து நம்ம உடன்பிறப்பு, அதாவது ஓட்டுநர்னாவே நம்ம அண்ணன் ஸ்தானத்துல இருந்து தம்பி ஸ்தானம் வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்து நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எவ்வளோ பார்ப்போமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் அந்த குழந்தைய பார்க்கக்குள்ள என்னால் முடிந்த உதவிகள் வந்து செய்யணும்னு மனசுக்கு தோணும். ஏன்னா தோணணும். அப்படி தோணா மட்டும்தான் நம்ம டிரைவர் இனத்துக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையாக இருக்கும். நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச தொகையை இந்த அவரோட அக்கௌண்ட் நம்பர், அவரோட PhonePe number, Google Pay number எல்லாமே நம்ம குரூப்பில் போட்டு விடுறோம். நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருமே முடிஞ்ச தொகையை தயவு செஞ்சு செலுத்துங்க. நம்ம வந்து கஷ்டத்தை வந்து எவ்வளோ பார்த்துட்டோம். நம்ம நிற்கிற இடம்லாமே நம்மளுக்கு கஷ்டம்தான். ஆனால் இது நம்ம குடும்பத்துலேயும் ஒரு கஷ்டமாக நினச்சி உங்களால் முடிஞ்ச உதவியை தயவு செய்து செய்யுங்க நண்பர்களே. பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க.
நமது நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் நம்ம எல்லா ஓட்டுநருடைய குடும்பத்திற்கும் சேவை செய்யணும் தான் நம்ம விரும்புகிறோம். அந்த விருப்பங்கள் ஓட்டுநர்களாகிய நீங்க நம்மளுடைய வார்த்தைகளை மதிச்சு நம்ம சொல்லக்கூடிய உண்மை தகவலை ஏற்றுக்கொண்டு நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சாதான் அந்த உதவி போய் சேரும். நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதோட நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஓட்டுநர்கள் என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்கணும். நம்மளால முடிஞ்சதை கண்ணன், இந்த பாதிக்கப்பட்ட சரவணன் அவருடைய அப்பா டிரைவர் கண்ணன் அவருடைய வங்கி கணக்கை நம்ம வெளியிட்டிருக்கோம். இதுல உங்களால முடிஞ்ச தொகையை நீங்க வந்து போடுங்க. இவ்வளவுதான் இல்லை, அப்படி உங்களால தொகையை போட முடியலன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. இது எந்த அளவுக்கு ஃபார்வர்டு பண்றீங்களோ அது அந்த அளவுக்கு அவங்களுக்கான உதவி கிடைக்கும். ஏன்னா உங்களால தர முடியல அப்படின்னா ஃபார்வர்டு பண்ணுங்க. முடிகிற தொகையை ஒரு நன்கொடைய அவருடைய உடல் நலம் பெற்று அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், இன்னும் பார்க்க வேண்டிய எதிர்காலம் எவ்வளவோ இருக்கு. அந்த எதிர்காலத்துக்கு ஓட்டுநர்களாகிய நம்ம வழிவிடுவோம், வழியை உருவாக்குவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஓட்டுநர், இந்த சரவணன் அவருக்கு மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ ஓட்டுநர்கள் அவங்களுடைய குடும்பத்துடைய அதில் பாதாள சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. முடிந்த அளவுக்கு நம்மளுடைய All India National Highway Drivers Union வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். எல்லாமே ஓட்டுநர்களாகிய உங்களை நம்பிதான், உங்களை நம்பிதான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இந்த செயல்ல எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். ஒவ்வொரு இடம் பாதிக்கப்படக்கூடிய இடத்துல நம்மளுடைய நன்மைகள் சென்றடையட்டும்.
India National Highway Driver Union குழுவில் பயணிக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். நமது கரூர் மாவட்டம் தும்பேரி கிராமத்தில் நமது சகோதரர் கண்ணன் அவர்களின் மகன் சரவணன் உடல்நிலை சூழ்நிலை காரணமாக இவர் 10வது படிக்க வேண்டிய நேரம் இது. 6 வருஷம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அந்த தகவல் நம் குழுவிற்கு தெரியப்படுத்தினார்கள். நேரடியாக அவர் வீட்டிற்கு சென்று இன்று அவர்களை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் முன்னாடி அண்ணன் தலைவர் மாது அவர்கள் எல்லாம் பேசினார்கள். நம்மளால் முடிந்த உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.